என்னப்பா ஊரே திறந்துருச்சு, நம்ம தலைவர் வேற காணுமே.
அவர் நம்ம கலெக்டர் ஆஃபீஸர் தான் போயிருக்காரு. இப்போ வரேன்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன்.
இதோ நம்ம தலைவரே வந்துட்டாரே.
எல்லாருக்கும் வணக்கம். தாமதமாக வந்ததுக்கு மன்னிக்கணும். எங்கே போயிட்டு வந்தேன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம ஊர் பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்தது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். போய் இப்போ தான் கலெக்டர் ஆஃபீஸில் போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஏற்கனவே அங்கே 200 மனு வந்திருக்கான். அதனால் கொஞ்சம் லேட் ஆகும். எப்படியும் அவங்க சரி பண்ணி தர 4 வருஷத்துக்கிட்ட ஆகுமா. அதனால நம்ம பசங்க படிப்பெல்லாம் பாதிக்கப்படும். நம்ம பசங்க படிக்கிற பள்ளிக்கூடம் தானே, நம்மளால் முடிஞ்ச அளவு உதவி செஞ்சு நான் ஸ்கூலை கட்டுறதுக்கு பார்ப்போம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் 10,000 ரூபா நிதி உதவி பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. சரிதானே? நன்றி சார்.
வணக்கம் ராமசாமி.
வணக்கம் ஐயா, வாங்க உள்ள.
பரவாயில்ல, இருக்கட்டும் ராமசாமி. நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னா, நம்ம பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறதுக்கு நிதி வசூல் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். உங்களால் முடிஞ்ச
தெரியும் தெரியும், அதான் ஐயாவே சொன்னாரு.
ஏம்பா இது ரங்கநாதன் வீடு தானே?
ஆமா, அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா?
வீட்டில் போய் நிதி வசூல் பண்ணணுமான்னு யோசிக்கிறேன்.
அதெல்லாம் அப்ப இப்ப மாறிட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் பிற குணம் எப்பவுமே மாறாது.
அவன் கொடுக்கறத வாங்கிட்டு போவோம்.
சரி வாங்க போலாம். ரங்கநாதா, ரங்கநாதா, வெளியே வாப்பா.
யார் வேணும்?
நாங்க என்ன விஷயமா வந்திருக்கோம்னா,
நம்ம பள்ளிக்கூடத்தை சீரமைக்க நிதி உதவி கேட்டு வந்திருக்கோம்.
நான் கூட கேள்விப்பட்டேன். இது வரைக்கும் எவ்வளோ நிதிப்பா சேர்ந்துருக்கும்?
நாங்க ஒன்னும் எண்ணி பார்க்கல ஐயா.
என்கிட்ட கொடுங்களேன், நான் வேணா எண்ணி பார்க்குறேன்.
நாங்க எண்ணும் போது கூப்பிடுறோம்.
எண்ணி பார்த்ததான்னு கேட்டது நிதி இன்னும் எவ்வளோ தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்க தான்.
சரி, அது தெரிஞ்சா நீங்க குத்துருவீங்களா?
நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னும் எவ்வளோ நிதி தேவைப்படுதுன்னு கணக்கு போட்டு பாருங்க. இன்னும் ஊரில் யார் யார் நிதி தரலன்னு பாருங்க, பார்த்து கணக்கெடுங்க. முதல்ல எல்லாம் அவங்கள்ட்ட வாங்குங்க. அதுக்கப்புறம் வேணா என் பங்குக்கு நான் கொஞ்சோண்டு தரேன். இப்போ போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிப்பா.
நாங்கள் வரோம்.
நெருங்குச்சு கத்தாங்க, நெருங்குச்சு கத்தாங்க, நெருங்குச்சு கத்தாங்க.
அம்பா, நகை பணம்லாம் எடுத்துட்டு வரீங்களே, குழந்தைங்கப்பா? குழந்தை, ஐயோ குழந்தை, ஐயோ குழந்தை, ஐயா குழந்தை காப்பாத்துங்க, ஐயா குழந்தை காப்பாத்துங்க. ரங்கா, அவன் குழந்தை. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. ரங்கா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நம்ம வாழ்ற வாழ்க்கையில ஒரு சமயமாச்சு யாருக்காவது ஒரு உதவி பண்ணியிருக்கணும். நீ அது மாதிரி எதனா பண்ணியிருக்கியா? பண்ணதில்லை. ஆனா நம்ம மக்கள் பாரு, உன்னால எந்த பயனும் பெறல. உனக்காக உன் வீடு பத்திக்கிச்சோன்னு அவங்க வந்து உதவி பண்ணாங்க. நீ சேர்த்து வச்சிருந்த நகையும் பணமும் உன்னை காப்பாத்தல, இந்த மக்கள் தான் உன்னை காப்பாத்துறாங்க. ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தமா இந்த பொருளை பள்ளிக்கூட நிதி உதவிக்காக வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிங்க.